தமிழிசையின் முதற் கருவிகளும் நூலும். தமிழ் என்ற சொல்லின் சிறப்பொலி எழுத்து ழகரம். ழ என்னும் ஒலி தமிழர் உருவாக்கிய இசைக் கருவிகளின் பெயர்களிலும் உள்ளன. யாழ், குழல், முழவு. பண்களை இனிமையாக இசைக்கும் கருவி யாழ். இது நரம்பு கருவி வகையை சேர்ந்தது. பண்களை இனிமையாக இசைக்கும் மற்றொரு கருவி குழல். இது காற்று கருவி வகையை சேர்ந்தது. தாளங்களை அளவாக முழக்கி அடித்து தரும் கருவி முழவு. இது தோல் கருவி வகையை சேர்ந்தது. பழந்தமிழ் இலக்கிய நூலான பரிபாடல் முழுக்க முழுக்க இசைத்தமிழ் வடிவமானது. எழுபுணர் யாழும் இசையுடன் கூட குழலளந்து நிற்ப முழவெழுந்தார்ப்ப. அதாவது யாழில் இணைந்து எழுகின்ற இனிய இசை பாட்டிசையோடு கூடி இசைக்கும். அப்பொழுது குழலில் எழும் இசை அதனோடு அளவாக சேரும். இவற்றுடன் பெரிதாக ஒலித்தபடி முழவின் ஓசை சேரும். பரிபாடலில் காணப்படும் பாடல்கள் அனைத்தும் அகவற்பாக்களே. பரிபாடல் தொகுக்கப்பெற்ற காலத்தில் 70 பாடல்கள் இருந்தன. இவற்றுள் இன்று 22 பாடல்களே கிடைக்கப் பெற்றுள்ளன. தொல்காப்பிய உரையாசிரியர்கள் மேற்கோள் காட்டிய செய்யுளிலிருந்து மேலும் 2 பாடல்கள் கிடைத்துள்ளன. முதல் 12 பாடல்களும் பாலை யாழ், அடுத்த 5 நோதிறம், இறுதியாக வரும் 4 காந்தாரம். இறுதி பாடலின் பண் தெரியவில்லை, அதனையும் காந்தாரத்திற்கே உரியதாக்கலாம். இவை அனைத்தும் தெய்வ வணக்க பாக்களாகவே அமைந்துள்ளன. தமிழகத்தில் பிற்காலத்தில் எழுந்த பக்தி உணர்வுக்கும் ஆழ்வார் நாயன்மார்களின் பக்திமை நூல்களுக்கும் பாசுரங்களுக்கும் வழிகாட்டும் ஊற்றாக திகழ்ந்தது பரிபாடல் பாக்களே.